ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம இறால் 65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிண்ணத்தில் இறாலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், கரம் மசாலா, சிக்கன் 65 மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாமே 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு சிட்டிகை கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் சோள மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ தான் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் தயிர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு கடாயில் இறால் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு இறாலை ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்து வரும். பாருங்கள், இறால் எல்லாமே நல்லா வெந்து பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா இறாலையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்லா மொறு மொறுன்னு மசாலா உதிராமல் இறால் 65 தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.